கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். பிரசங்கியின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. பின்பகுதிகளிலே பலத்தை பார்க்கிலும் ஞானமே உத்தமம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பலத்தை பார்க்கிலும் ஞானம் அப்படின்னு சொல்லி வேத வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஒரு மனிதர் ஒருவர் ஒரு கப்பலை தனக்கு சொந்தமாக்கி வைத்திருந்தார். அந்த கப்பல் ஒரு நாள் பிரேக் டவுன் ஆனது. அந்த கப்பல் தயாரிக்கப்பட்ட கம்பெனிக்கு இவர் தகவல் கொடுத்தார், உங்களுடைய கம்பெனியிலே வாங்கப்பட்ட எங்கள் கப்பல் இப்பொழுது ஓடாமல் இருக்கிறது, அதை சரி செய்வதற்காக வர வேண்டும். ஒரு வயோதிபர் ஒருவர் வந்தார். அவர்தான் அந்த கப்பலினுடைய இன்ஜினை வடிவமைத்தவர், உருவாக்கினவர். அவர் வந்து ஒண்ணுமே பண்ணல, அங்கங்க வந்து ஒரு கண்டுபிடிச்சு ஒரு சுத்தில வச்சு ஒரு தட்டு தட்டினாரு. அந்த கப்பல் இன்ஜின் ஓட ஆரம்பித்தது. உடனே அதற்கு எவ்வளவு கூலி தரணும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். அவர் சொன்னார், 1,02,000 ரூபா அப்படின்னு சொன்னார். என்னப்பா, எந்த வேலையும் செய்யாம ஒரு தட்டு தட்டுனதுக்கா 1,02,000 ரூபா? ஆமாயா, தட்டுனதுக்கு 2,000 ரூபாயும் எங்க தட்டணும் அப்படிங்கிற ஞானத்தை பயன்படுத்தினதுனால அதுக்கு 1,00,000 ரூபா. அவனுக்கு தட்டுறதுக்கு பலன் இருக்கிறது, ஆனா எங்க தட்டணுங்கிறது அது ஞானமாக இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு நல்ல பலனை கொடுத்திருக்கிறார், ஆனா ஞானம் வேணும். எதை எப்படி செய்யணும், எதை எப்ப செய்யணும், இது எப்போ செய்யணும், இதெல்லாம் யோசித்து செயல்படக்கூடிய ஞானம் நமக்கு இருந்துச்சுன்னா இந்த பலனை பார்க்கிலும், சரீர பலனை பார்க்கிலும் ஞானமே உத்தமம் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்கள் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளவும் அனுபவிக்கவும் எங்களுக்கு உதவி செய்தருளும். வெறும் மாம்ச பலன் ஒன்னுக்கும் உதவாது, ஞானம் ரொம்ப முக்கியமானது. இதை நாம் அனுபவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நல்ல ஆண்டவரே, பலத்தை விட ஞானத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.